Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு sweet recipe செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய இந்த தோல் எல்லாத்தையும் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் 1 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இது கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த சேமியாவே எடுத்தால் கூட அதையும் ஒரு தடவை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சேமியா நல்லா வறுபட்டு கொஞ்சம் கலர் மாதிரி செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்தேன். அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேமியா எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு 2 பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. சேமியா நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த சேமியா நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது ரொம்ப ட்ரையாக விடாதீங்க. சேமியா வேகிற அளவுக்கு மட்டும் விடுங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நான் 1 கப் எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். 1/4 கப் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த நாட்டு சக்கரை சேமியாவோட நல்லா சேர்ந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடுங்க. அந்த நாட்டு சர்க்கரையோட தண்ணியிலேயே நல்லா வெந்து வரட்டும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ஓரளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப ட்ரையாக வேண்டாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை அப்படியே வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுடுங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அதே பேனில் திரும்பவும் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரிக்கு பதிலாக பாதாம், பிஸ்தா, ட்ரை கிரேப்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம். சேர்த்துட்டு இதை நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு செவந்துருச்சு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வாசனை வரும். அந்த அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் முழுமையாக போயிட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சிங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த 1/4 கப் நாட்டு சர்க்கரையையும் சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த நாட்டு சர்க்கரை தேங்காயோடு நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த தேங்காய் அந்த நாட்டு சர்க்கரையோடு நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா சேமியா, அதை இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தேங்காவும் அந்த சேமியாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ரொம்ப நேரத்துக்கு இதை வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஜூஸியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.